மாமரே
மாமர தோப்புக்குள்ள மூணு மக்களம்மா பொன்னம்மா மாறி மாறி உம்பத்தான்.
பொன்னம்மா. ஏ மாறி மாறி பேசலாமா?
சனி முடிச்சவனே
ஓ அது
பாரு, மதாகர் ஜெயவேலு மாமா பாத்தியா என்னை பார்த்து கேட்கிறானே.
ஆமா, உன்னை போய் பார்க்கலாம் மாமா.
பாக்கிறதுக்கு பையன்.
உன்னை பார்த்த உடனே கை வைக்காதம்மா, எனக்கு ஆகுறது இல்ல.
ஐயோ ஏங்க
நான் ஐயா பொண்டாட்டிக்கு மாலை போட்டுருக்கேன்.
ஐயா அவனுக்கு பொண்டாட்டி மாலையா?
ஓ
என்னப்பா ஆச்சரியமா இருக்குது. சரிங்க,
நீ தொடர்ந்தா நான் எனக்கு நோகூதிய
ஏன் எய்ட்ஸ் வந்துச்சா?
இல்ல, கொரோனா வந்துட்டு.
சரி வாங்க.
ஓய் உன்னை பார்த்த உடனே வா சொல்றேன்.
அப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணை பார்த்தா ரசிக்கணுமா?
ஐயோ இவளே பார்த்தா தங்காதடி தங்காதடி எனக்கு
ஐயோ ஐயோ மாமா, மதால்கார மாமா, தேவடியா பையா, என்ன நக்கருக்கு என்ன கூட்டு வந்தாங்க அந்த நேரத்துக்கு? ஓ கடவுளே, எழு மாமா என்னன்னு பார்த்துங்கிற தோ எப்ப
ஏமா பிரேக் பிடிக்கல வண்டிய?
என்னடா இப்ப உனக்கு பிரச்சனை?
யா நல்லாதான் போச்சு.
நல்லா தானே போய் நிச்சு, திடீர்னு எப்படி இப்படி ஸ்டாக் ஆயிடுச்சு?
அது வண்டி இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு. அப்படி உன்னை பார்த்த உடனே கட்டடிப்போ கட்டடிப்போ காலேஜ் குயிலே, நம்ம காதலிப்போ காதலிப்போ காலேஜ் குயிலே, ஐயோ ஆத்தா உன்னை நான் ஓ பார்த்தா.
சரிங்க, ஆமா காலேஜ் கோயிலு. ஐயோயோ ஆத்தா, ஏய் take respect your respect please கண்ணு.
Okay fine thanks Sunni.
கேக்குற
அப்படி அதுதான் எல்லாருக்குமே பையன் தான் ஏகப்பட்ட ப்ராப்ளமா இருக்கு.
What problem? What
ப்ராப்ளம் என்ன?
வாமா பொம்மை பொம்மை நாட்டுனா அடக்கு உடக்குமா ரேஷன் கடையெல்லாம் மூடணும்.
பிரபு தான் ஏகப்பட்ட. ஏய் நீ என்ன கூதி நகரத்துங்க பாக்குற? கொல்ல கடிச்சு பையா.
அதுக்கு தான் பாக்குறது.
எலுமிச்சை மலை சவப்புல இருந்தா பார்க்கதான் தோணும்.
அப்படி ஒரு பெண்ணை பார்த்தா ஒரு ஆண் ரசிக்கணுமா?
ஆமா அடாடா
ஆணை பார்த்தால் ஒரு பெண் ரசிக்கணுமா? ரசிக்க தெரிந்தவன் மனிதன், ருசிக்க தெரிந்தவன் மச்சான்.
நீ ருசிக்கிறியா?
அது போல உன்னை பார்த்தா ஐயா ரெண்டு ஒண்ணு கொடுமா.
நீ ஒண்ணு சேர்த்து பிடிக்கிறியா?
இதா?
வேகமா வந்து உழுதா கீழே விழுந்து.
ஏய் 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 இல்ல, புது புது வர புது புது பொண்ணு வேஷக்கார பூரா போய் மேனேஜர் மேலதான் விழுவீங்களா?
இப்ப மேனேஜர் பிடிச்சாரு.
மேனேஜர் வச்சுக்கணும். போனதுமே பாரு, கிளார் இப்போ ஏறி வரைக்கும் போனா கிளாருக்கு வச்சுக்கிறோம் நாங்களாம்.
ஏரி வேலைக்கு போனால் கிளறுக்க வச்சுருவேன்.
ஆ
அப்போ
காரணம் என்னன்னு கேட்டியா?
யா
எப்படி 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 புரியா கொஞ்சம் புரிவாயா? எப்படி அதெல்லாம் எப்படின்ற நானு மாமா ஜெய் ஓடு மாமா.
தெரியல தெரியல.
ஏய் ஜெய்வேலு மாமா,
அதுக்கு தண்ணி அடிச்சாதான் நல்லா அடிக்கும்.
நான் சொல்றேன் ரெண்டுல
ஐயா ரெண்டு நேத்தா ஒன்னே தோடே மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
அதான் எனக்கு ரெண்டுமே மானா. என்னமோ சப்பாத்திக்கு மாவு பிசுக்கி வச்சாட்டுக்கு ரெண்டும்.
ஐயோ உனக்கு வேணாவா?
ஒன்னு சப்பாத்திக்கு ஒன்னு ஒன்று பூரிக்கா.
ஹே
ஏய், முன்ன களி உருண்டை போட்டாங்களே அது.
அப்படியே உன்னை பார்த்தா உனக்கு என்ன பிடிக்கும்?
அப்படி என்ன பார்த்தா எனக்கா?
ஆ
எனக்கு பூ பிடிக்கும்.
பூ பிடிக்குமா?
ஏய் ரோசா பூ பிடிக்கும்.
ரோசா பூ. கவிதை சொல்லிட்டா?
கவிதையா சொல்லு மச்சான்.
ம் நான் எடுத்து விட்டா?
எடுத்து விடு.
கழுத்துறா கழுத்துறா.
யா
எப்படியா பையா அது என்னத்து கழுத்துற?
எங்க அம்மா தெரியுமா உனக்கு? அப்படித்தானே அந்த மாதிரி சொல்லுமா?
ஏன்
எனக்கு ஆகுறது கவிதை சொல்லிட்டா நான் போட்டேன்.
எங்க வராங்க சொல்லு சொல்லுடா.
ஏ சொல்லிட்டா நீ கரெக்டா நீ கம்பெனி கொடுக்கணும்.
கம்பெனி எல்லாருமே கொடுக்குறேங்க.
எல்லாருக்குமே நீ மட்டும் கொடுக்கணும்.
நான் மட்டுமா?
ஓ நீ அழகான ரோஜா மொட்டு.
சரி கொடுக்குறேன். நானு ஐயோ
ஓ உனக்காக ரோஜாவை நான் பறிக்கப்பட்டு இப்படி பண்ணுமா நான் எனக்கு?
பறிக்கப்பட்டு நீ தான்டா கம்பெனி கொடுக்கணும்னா கொடுவாயா?
சரி சரி.
சரி.
கம்பெனி
அழகான ரோஜாவை நான் பறிக்கப்பட்டு அந்த ரோஜாவில் இருந்த முள் கையில் குத்தப்பட்டு என் கையில் ரத்தம் திடுதிடு திடுதிடுன்னு ஓடப்பட்டு
பறிக்கப்பட்டு குத்தப்பட்டு ஆத்து ஆறாக ஓடப்பட்டு.
நீ உன் மனதில் இறக்கப்பட்டு.
ஏய் don't touch me boy.
Ah okay, மனதில் இறக்கப்பட்டு உன் முந்தானிய பர்ருன்னு கிழிக்கப்பட்டு.
இருக்கப்பட்டு இரு. உனக்கு இழிஞ்ச உனு உனக்கு கை ஓடுங்க.
கவிதை பார்த்தியா? அந்த மாதிரி பேசக்கூடாது.
சரி கவிதை.
முந்தானிய பர்ருன்னு கிழிக்கப்பட்டு என் கைகளில் சுத்தப்பட்டு நீ என்னைய பார்க்கப்பட்டு நான் உன்னை ஓ பார்க்கப்பட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் காதல் வரப்பட்டு ம் நான் உனக்கு காதல் வைக்கப்பட்டு
ஆ கிழிக்கப்பட்டு சுத்தப்பட்டு உன்னை பார்க்கப்பட்டு. ஏய் பார்க்கப்பட்டு லவ் உடனே. ஏ ஏ
ஏய் காதுல
காதல் காதல் வைக்க காதல் காதல் வைக்கப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் அந்த பில்டிங் போகப்பட்டு உள்ள கதவெல்லாம் சாத்துப்பட்டு.
காதல் என் மீது காதல் வைக்கப்பட்டு இந்த பில்டிங் குள்ள போகப்பட்டு
யா
சாத்தி ஆ சரி சாத்தப்பட்டு ஆ
கவிதை கதவெல்லாம் சாத்துப்பட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணப்பட்டு. யா ஓ கவிதை அந்த மாதிரி கவிதை
ஆஃப் பண்ணிடணுமா? ஏப்பா இப்படிலாம் கவிதைகளை எங்க சித்தப்பா
நானா சொந்தமா எழுதுனது.
இவன புதுசு அதுக்கு பிடிக்க
ஓய்
சொல்லினே இருக்கும்போது இவர் என்னன்றாரு, நமக்கு பயமா இருக்குமே.
பயமா இருந்தா ஏதோ யாரன்னா விளக்கு பிடிக்கிறது கூப்பிட்டுக்கா.
சரி.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணப்பட்டு, லைட் ஆஃப் ஆனது உடனே உனக்கு திக்குல யாரு பட்டு?
ஆ பட்டு. ஐயோ திக்குலா?
ஓ அது அப்படிதான்.
எனக்கு என்ன திக்குல? அது கவிதை.
உனக்கு திக்குல யாரு பட்டு?
ஆ
நீ பாவாடைய கழுத்து பட்டு. ஏன்
ஏன்னா அது பொக்கவாய் பண்ண சிரிக்கிற கொள்வாயா?
நீ பாவாடைய கழுத்து பட்டு, நான் அதே பாக்கு பட்டு, எனக்கு வெகம் யாரு பட்டு?
ஆ ஐயோ திடீர்னா ஐயோ
ஓ நான் டவுசரே கழுத்து பட்டு.
கௌசிரத் கழுத்தா?
அதுக்கேம்மா கவிதை கவிதை.
அது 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 அப்படி. ஆ ரைட்டு.
நான் டவுசரை கழுத்து பட்டு, நம்ம ரெண்டு பேரும் சேரப்பட்டு,
கழுத்துப்பட்டு சேரப்பட்டு.
நம்ம ரெண்டு பேருக்கு எய்ட்ஸ் வரப்பட்டு.
உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இன்னும் வயசுக்கு இது இருங்க, அப்புறமா பண்ணிக்கலாம்.
ஏய் நம்ம ரெண்டு பேரும் சேரப்பட்டு, நம்மளுக்கு எய்ட்ஸ் வரப்பட்டு.
ஆ சேரப்பட்டு ஏன் உனக்கு வாட்டி எனக்கு வரணும்?
கவிதை அந்த மாதிரி.
கவிதை இது மாதிரி நம்மளுக்கு என்ன போய் தெரியுமா?
ஓ எய்ட்ஸ் வரப்பட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டு,
ஆ வாணாங்க பரவாயில்ல. சரி
ஜிஹெச் போல்பள்ளி ஜிஹெச்ல அட்மிட் செய்யப்பட்டு, ஓ டாக்டர் எல்லாம் கைவிடப்பட்டு,
நம்ம கிருஷ்ணகிரி ஜிஹெச்ல. ஆ சரிங்க. எதுல
சிகிச்சை சிகிச்சை
சிகிச்சை முடிச்சிச்சு
டாக்டர் எல்லாம் கைவிடப்பட்டு, நம்ம ரெண்டு பேரும் சாகப்பட்டு.
கைவிடப்பட்டு நீ சாகிறது என்ன சார்?
கவிதையா சென்ட்ரல் சென்ட்ரல் பேசுமான கவிதை வராது எனக்கு.
ஆ சரி சரி வரட்டும்.
நம்ம ரெண்டு பேரும் சாகப்பட்டு.
சாகப்பட்டு அழாத மாமா, என் பவுனு குஞ்சி
தோல் குஞ்சு இது பவுன் குஞ்சு.
போய் ஏதாவது கூட வர.
நம்ம ரெண்டு பேரும் சாகப்பட்டு நேரா இந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு, ஊருக்கு வெளியே எருக்கு முறுக்கெல்லாம் போடப்பட்டு.
ஆ ஐயோ
யா சொல்றது கவிதை கேளு.
எனக்கு அதெல்லாம். ஆ சரி.
எருக்கு முறுக்கெல்லாம் போடப்பட்டு, நீ கீழே படுக்கப்பட்டு, ஓ நான் உன் மேலே படுக்கப்பட்டு,
ஐயோ நானா? சரி. நீ மேல என் மேல எதுக்கு படுக்கிற?
நெருப்பு வைக்கிறது இல்ல, நான் உன் மேலே படுக்கப்பட்டு, உன் சூத்துக்கு நெருப்பு வைக்கப்பட்டு.
ஓ பத்த வைக்கிறதுக்கு படுக்கப்பட்டு. ஏ
கவிதை.
கவிதை.
ஓ நம்ம ரெண்டு பேரும் திகு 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 திகுன்னு எரியப்பட்டு, எரிஞ்சு சாம்பல் ஆகப்பட்டு, அந்த சாம்பல் எங்கிருந்து ஒகனேக்கல் ஓக்கப்பட்டு எடுத்துன்னு போகப்பட்டு, ஒகனேக்கால் ஆத்துல கரையப்பட்டு, பட்டு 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 உன் வாயில மசாலக்கார
ஆ ரைட்டு. எரியப்பட்டு. ஐயோ ஏய் எடுத்துன்னு போகப்பட்டு. ஆ ஆ பரவாயில்லையா? நீ சரியா தான் இருக்கு மருதா, நீ சரியா தான் இருக்கு மருதா.
பொண்டாட்டி சக்க சவ நான் பொண்டாட்டி சக்க சவ
போடுவையா?
என் பொண்டாட்டி செக்க சிவப்பு, ஏரியில நெல்லறுப்பு, நெல் சோத்து தின்ட்டு உனக்கு சூத்து வரும்.
சிகப்பு நெல்லறுப்பு, எனக்கா? சரிப்பா, அதெல்லாம் போனால் போகட்டும்.
போட்டோம்.
மாபெரும் மக்கள் சபை அடையாள் பெண்ணாக வந்திருக்கக்கூடிய நான் யார், நான் எந்த நாட்டை சேர்ந்தவள், விளக்கம் தெரிய வேண்டும்.
சபை. ஆமா. யாரு? ஆமா, சொல்லுங்க.